Welcome to way to nutrition. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பச்சை மஞ்சள் சாப்பிட்றதுனால ஏற்படுற நன்மைகள் என்னென்ன, இந்த பச்சை மஞ்சளை எப்படி சாப்பிட்லாம், என்னென்ன பொருட்களோடு சேர்த்து சாப்பிடலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம மஞ்சளை காய வச்சு பொடி செஞ்சு தான் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். ஆனால் மஞ்சளை பச்சையாக சாப்பிடும்போது அது உடலுக்கு ரொம்ப நல்ல விஷயங்களையும் நல்ல ஆரோக்கியமான மாற்றத்தையும் தருது. பச்சை மஞ்சளை காய வைக்கிறதுக்கு முன்னாடி ஈரப்பதத்தோடு இருக்கும். அதை மற்ற பொருட்களோட சேர்த்து தான் பயன்படுத்தணும். இந்த பச்சை மஞ்சளை பேஸ்ட்டாக பயன்படுத்தி வீட்டில் சாப்பிட்டுட்டு வரும்போது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. பச்சை மஞ்சள் பேஸ்ட்டை தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் வேணுன்றதை பார்க்கலாம். பச்சை மஞ்சள் ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பத்து, மிளகு ரெண்டு ஸ்பூன், பூ பூண்டு அஞ்சு பல் எடுத்துக்கோங்க. துளசி இலைகள் இருபது எடுத்துக்கோங்க. பச்சை மஞ்சளோட தோலை சீவிட்டு நல்லா கழுவி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் பூண்டு தோல் உரித்து கழுவி சுத்தமாக வச்சுக்கோங்க. துளசியையும் நல்லா கழுவி எடுத்துக்கணும். மஞ்சள், மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு, துளசி இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி காற்று புகாத கண்ணாடி பாட்டிலில் சேமித்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் இதை பயன்படுத்தலாம். வாரம் ஒரு முறை ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க இந்த துளசியை மட்டும் விட்டுட்டு மித்த எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் ஒரு வேளை சாப்பிட்டதுக்கப்புறம், சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கு ப முடிஞ்சு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த பச்சை மஞ்சளை சாப்பிடணும். காலையிலையும் நைட்டு நேரத்துலையும் இந்த பச்சை மஞ்சளை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அசைவ உணவுகள் அதிகமாக சாப்பிட்றவங்க சாப்பிட்டு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட்றது நல்லது. அரை ஸ்பூன் அளவு இந்த பச்சை மஞ்சள் பேஸ்ட் எடுத்து உருண்டையாக உருட்டி சாப்பிட்டுட்டு தண்ணீர் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா அரை டம்ளர் தண்ணீரில் இந்த பேஸ்ட்டை வந்து கலந்து கூட சாப்பிடலாம். அஞ்சு வயசுலேருந்து எண்பது வயசு உள்ள வரைக்கும் உள்ளவங்க இது எல்லாருமே இந்த பச்சை மஞ்சள் பேஸ்ட்டை எடுத்துக்கலாம். இந்த பச்சை மஞ்சள் பேஸ்ட்டை சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கிறதுனால தோல், சிடுக்குடல், குடல் மற்றும் மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்குது. புற்றுநோய் செல்களை தடுக்குது. யூஸ்வலாகவே நம்ம உடம்புல புற்றுநோய் செல்கள் எல்லாருக்குமே இருக்கும். அது என்ஹான்ஸ் ஆகி ட்ரிகர் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த பச்சை மஞ்சள் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஹீமோதெரபியால் உண்டாகிற பக்க விளைவுகளை இது குறைக்குது. வைரஸ் மற்றும் பாக்டீரியா தொற்றுகளையும் எதிர்த்து போராடுற தன்மை இருக்கிறதுனால இது அடிக்கடி சளி, இருமல் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பாக இருக்குது.